C S K உடைய Batting Failure அப்படின்றது ஒரு பெரிய அலர்ட்டாக இன்னைக்கு வந்திருக்குது. ஒய் ஒய் ஒய்னு C S K உடைய ட்ரெஸ்ஸிங் ரூம் ஃபுல்லாக அடிக்கக்கூடிய அந்த அலாம் சவுண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய பேட்டிங் இந்த I P L இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மற்ற எல்லா அணிகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 பின்தங்கி இருக்குது. உங்களுடைய இந்த பேட்டிங் இப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Boys and girls and my dear buddies, எல்லாருக்கும் hi from Bala. So buddies, என்ன அப்படின்னா C S K அணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இந்த லாஸ் அப்படிங்கிறது என்னப்பா, எந்த டீமும் தோக்கவே கூடாதா, எல்லா மேட்சும் உங்களுக்கு ஜெயிக்கணுமா அப்படின்னா அது கிடையாது. இதில் C S K-வை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் அனதர் லாஸ் கிடையாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அலாமை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு லாஸ். ஒயா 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 ஒயான் சைரன் சத்தம் கேட்குது. காரணம், இந்த டீமுடைய இந்த பேட்டிங் அப்ரோச் அப்படிங்கிறது காலகாலமாக இப்படி தான் இருந்துட்டு இருக்குது. இவங்க கிட்ட நம்பர் ஒன் ஹிட்டர்ஸ் அப்படின்றவங்க மிகப்பெரிய லெவல் இதுக்கு முன்னாடி கூட கிடையாதுப்பா. இப்போ மட்டும் என்ன பெருசாக நீங்கள் ஹிட்டர்ஸை கேட்குறீங்க? ஒரு டிம் டேவிடு, ஒரு பொலாடி, இந்த மாதிரிலாம் யார் இருந்திருக்கா இந்த டீமில்? எப்போவுமே அதிகபட்சம் இவங்க கிட்ட இருந்தது ஒரு மேத்யூ ஹேடன், ஒரு பிரெண்டன் மெக்கலம், அப்புறம் வந்து ஃபாஃப் டூப்ளசிஸ், இவங்க தான், டுவைன் ஸ்மித். இதை தாண்டி இவங்க கிட்ட வந்து இந்த மெகா ஹிட்டர்ஸுங்கிறவங்க மிடில் ஆர்டர் எப்போவுமே கிடையாது. இப்போ அதுக்கு பதில் டெவான் கான்வே ஒரு பெரிய லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, பட் ஸ்டில் அவரும் ஒரு நல்ல ஃபாரின் ஹிட்டர் அந்த மாதிரி தானே அப்படின்னு பார்த்தா இது வந்து அந்த ஒரு ரெண்டு பேட்ஸ்மேன், அந்த ஃபாரின் பேட்ஸ்மேன் ஹிட்டர் இருக்காங்களா இல்லையா அது கிடையாது. இங்கே இந்த டீம் ஆக்ஷனில் எவ்வளவு பெரிய சொதப்பலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது C S K ஆக்ஷன் அனாலிசிஸ் வீடியோவாக நம்ம போட்டிருந்த அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி போன்ற வீரர்கள் எடுத்திருக்கிறாங்களே C S K, இது எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு உதவ போகுதுன்னு நமக்கு தெரியலை, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம அதுலேயே அட்ரஸ் பண்ணியிருப்போம். இப்போ ராகுல் திரிபாதி பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஃபார்மில் இல்லாத ஒரு வீரர். ஒரு பதினாலு மேட்ச் நீங்கள் அவர் ஒரு சீசனில் விளாட விட்டீங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு மேட்ச் அவர் நல்லா விளையாடுவார், அவ்வளோதான். அடுத்தது தீபக் ஹூடாவை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டைம்ஸில் ஃபார்மில் இருக்கிறாரா, அந்த அளவுக்கு வந்து டொமஸ்டிக்லேயோ இன்டர்நேஷ்னலையோ விளையாடிட்டு இருக்கிற ஒரு வீரரா அப்படின்னா அவரும் வந்து அந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர் கிடையாது. ஸோ இவங்க இரண்டு பேரை தாண்டி முக்கியமாக ஒரு ஃபெயிலியர் நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா Sam Curran. Sam Curran as an ஆல்ரவுண்டராக இவங்க உள்ளே எடுக்கிறாங்க. பவுலிங் அந்த அளவுக்கு இவர் பண்ணுறாரா ஐயா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஓகே, ஒரு ஓவர் நல்லா சூப்பராக போட்டார், பட் அதுக்கு ஈக்குவலாக வந்து ஒரு இருபத்தஞ்சு ரன் வந்து இன்னொரு ஓவரில் கொடுத்துருவார் அப்படின்றது வந்து இவருடைய எப்போவுமே இத்தனை வருஷங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ C S K இவரை பேக் பண்ணி ஆப்ஷனில் எடுத்தாங்க மீண்டும், அது ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு மேட்ச் அவர் திரும்ப வரலாம், திரும்ப ஒரு கம்பேக் கொடுக்கலாம், அது விஷயம் இல்லை. கன்சிஸ்டன்சி உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய வீரர்கள் யார் இருக்கிறாங்கிறது தான் இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து உங்களுக்கு கப் அடிச்சு கொடுக்கும். அந்த கன்சிஸ்டன்சிங்கிறத இந்த மூன்று வீரர்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ பிளேயிங் லெவனில் இருக்கிற ஃபர்ஸ்ட் த்ரீ ப்ராப்ளம்ஸ் இவங்க மூணு பேர் தான். ஒன்று ராகுல் திரிபாதி, அடுத்தது இவர் கூட வரக்கூடிய தீபக் ஹூடா, அதுக்கு அடுத்தது Sam Curran. இன்னொன்று சாம் கரனை இவங்க வந்துட்டு அப் த ஆர்டரில் இறக்கி விடுறதெல்லாம் என்ன கணக்குன்னே புரியலை.
ஏற்கனவே உங்ககிட்ட ஃபுல் லெஃப்ட் ஹேண்டர்ஸ். ரச்சின் ரவீந்திரா ஆரம்பத்தில் இறங்குறாரு, அவர்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு இன்னும் எத்தனை லெஃப்ட் ஹேண்டர் பிளேயிங் லெவனில் வேணுங்கிறதும் எனக்கு புரியலை. Sam Curran வேணுமா, ரவீந்திர ஜடேஜா வேணுமா, எல்லாரையும் வரிசையாக இறக்கிட்டே இப்போ சிவம் டூபே இறக்குவாங்களாம், எல்லாம் அப்படியே Dhoni அவர்களும் இறங்க மாட்டாராம். ஸோ இது என்ன மாதிரி ஒரு அப்ரோச்சில் இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு புரியலை. ஸோ இதே மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீசனில் இந்த ஒரு லாஸ் அப்படிங்கிறது இது கிடையாது, இது தொடரும். இது மீண்டும் மீண்டும் உங்களை தேடி தேடி திரும்ப திரும்ப வந்து ஹாண்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய மிக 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 எல்லாருக்கும் புரிய புரியக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஈஸியான ஒரு உண்மை. ஸோ இது வந்து நம்ம முதல்ல பார்க்குறோம். ஸோ இந்த பேட்டிங் ஃபெயிலியரில் இருக்கக்கூடிய இந்த மூன்று வீரர்களை தாண்டி மிச்சவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. Ruturaj Gaikwad ஒன் டவுனில் இறங்குறாரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அது ஒர்க் அவுட் ஆச்சு, ஓகே ரைட், நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் Ruturaj Gaikwad should bat at number one அப்படின்றது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கன்சர்ன். ஸோ அவர் கூட இருக்கக்கூடிய பார்ட்னராக ரச்சின் ரவீந்திரா இருந்தார் அப்படின்னா இப்போ இருக்கிறவர் ரச்சின் ரவீந்திரா, ஐ மீன் ராகுல் திரிபாதிக்கு பதிலாக ருத்ராஜ் மேலே போயிட்டாருன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து அந்த அளவுக்கு ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேனான உங்ககிட்ட அதுவும் கிடையாது. ரச்சின் ரவீந்திரா வந்து ஒரு one thirty five one forty five அதிகபட்சம், அதான் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட். எல்லா மேட்சும் ஒரு one seventy one eighty strike ரேட்டில் அடிக்கிற பேட்ஸ்மேன் உங்ககிட்ட யார் இருக்கிறா அப்படின்னா அடுத்து மிச்சம் இருக்கிற பிளேயர்ஸும் அந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. வெறும் டூபே அண்ட் Dhoni மட்டும்தான் திரும்ப அந்த லிஸ்ட்டில் வருவாங்க. ஏற்கனவே நம்ம இந்த பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய டாப் எயிட் அப்படின்ற இந்த பேட்ஸ்மேன் லிஸ்ட்லேருந்து வந்து சரி Dhoni யை சேர்த்து நம்பர் நைன் பேட்ஸ்மேன் வரைக்குமா ஒன்பது பேட்ஸ்மேனில் மூணு பேர் நம்ம வெளியே தூக்கி வச்சுட்டோம், இவங்க மூணு பேரும் சரியில்லைன்னு சொல்லி. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மிச்ச ஆறு பேட்ஸ்மேனில் வெறும் தூபே அண்ட் Dhoni மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு one seventy plus strike rate கன்சிஸ்டண்ட்டாக ஆடக்கூடியவங்க. மேட்சோட முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கும் அப்படின்றவங்க இவங்க இரண்டு பேர் தான். இதை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாடோ ரச்சின் ரவீந்திராவோ இல்லை வந்து ரவீந்திர ஜடேஜாவோ இவங்க யாருமே இந்த இதில் வரமாட்டாங்க. ஸோ அப்போ உங்களுடைய ப்ராபபிலிட்டி அதர் டீம்ஸோட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹிட்டர்ஸ் வச்சுருக்கீங்க. இப்போ வந்து எல்லா டீமும் பாருங்கள், முன்னாடி கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்னு ரெண்டு டீம் தான் அந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு. RCB அஃப்கோர்ஸ் எப்போவுமே அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க ஹிட்டர்ஸ் லிஸ்ட்டில். அவங்க அந்த அந்த ஒரு Faf du Plessis, Glenn Maxwell, D K, Virat கோலின்னு சொல்லி இந்த எப்படியோ வந்து மேட்சை வெறித்தனமாக எதிர்த்து போகக்கூடிய பிளேயர்ஸ் வந்து அந்த டீமில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை தாண்டி அந்த லிஸ்ட்டில் இப்போ யாரெல்லாம் ஆட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ், எல்எஸ்ஜி. எல்எஸ்ஜிலாம் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்த உடனே மிச்சல் மார்ஷு, நிக்கலஸ் பூரானு, அப்புறம் அவர் யார் நோந்தோத்தர் கூட யார் இருக்கிறா, ஏடன் மார்க்ரமா ஓப்பனிங்கு, ரைட்டு. ஸோ இவங்க வந்து ஒரு ஒரு ஃபாரின் பிளேஸை ஃபுல்லாக பார்க் பண்ணி அடித்து நவுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அது ஒர்க் அவுட் ஆகுது ஆகலை அதெல்லாம் அடுத்தது. பட் ஹிட்டர்ஸ் தான் இந்த கேமை இனிமேல் ஜெயிச்சு கொடுப்பானுங்கன்ற ஒரு கான்செப்டை புடிச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸே இல்லாமல் அவங்க தடுமாறுறாங்க. அந்த பிரச்சனைகள் சில டீமில் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை.
தேவை தான் உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ். பட் உங்களுக்கு மெயினாக முதல்ல ஒரு இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது வரைக்கும் இந்த one ninety to two twenty five, two தேர்ட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கோரை எல்லா மேட்சும் அடிக்கிறதுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற கேண்டிடேட்ஸ் யார் யார் இருக்கிற அவங்ககிட்ட அப்படின்ற அந்த லிஸ்ட் எடுக்கிறாங்க தெரியுமா? அது CSK கிட்ட இல்லை. இதுதான் பேசிக் ப்ராப்ளம். ஏய் உங்ககிட்டலாம் இல்லாத ஸ்பின்னர்ஸ் என்கிட்ட இருக்குப்பா, ரைட்டு ஓகே. பட் அவங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கிற பேட்டர்ஸ் உங்ககிட்ட இல்லையே. எத்தனை நாள் நீங்கள் இன்னும் தூ Dhoni கடைசி ஓவரில் எப்படியாவது ஒரு அஞ்சு சிக்ஸ் அடிக்கணும், தூபே வந்த உடனே பெரிய ஸ்ட்ரை ரிக்வயர்ட் ரன் ரேட் இருக்கும், அதை அவர் அடிச்சு முடிச்சிடணும். இந்த ரெண்டு பேர் மேலேயே நீங்கள் எப்படி பேங்க் பண்ணிட்டே இருப்பீங்க? உங்களுடைய ஒம்பது பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க, அஸ்வின் உட்பட Dhoni உட்பட நம்பர் நைன் வரைக்கும். அதில் ஏழு பேருடைய ஸ்ட்ரைக் ரேட் வேறு மாதிரி இருக்கும், இந்த ரெண்டு பேரோட ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். இவங்க மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டோம்னா எப்படி நடக்கும்? இதை CSK எப்படி புரிஞ்சுக்க போகுதுங்கிறதும் உள்ளே இருக்கிற வீரர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்கன்றது தான் இருக்குது. ஓகே, நமக்கு last part part of the வீடியோக்கு வருவோம். சரி, ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வரோம். யாரை ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நடக்கும்? இங்கே இவங்களுக்கு பதிலாக உள்ளே வரக்கூடிய ரெண்டு இந்தியன் பிளேயர்ஸ் யார்? இது முதல் கொஸ்டின். நம்மளுடைய Sam Curran வெளியே போகணும் அப்படின்னா வெளியே உள்ளே வரக்கூடிய ஃபாரின் பிளேயர் யார்? அதுக்கான பதில் நம்மக்கிட்ட இருக்குது, டெவான் கான்வே நமக்கு வேணும். Right, okay. அப்போது ஒரு ஆல்ரவுண்டர் வெளியே போகிறாரு, அவருக்கு பதிலாக ஒரு பியூர் பேட்டர் உள்ளே வராரு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தோம். அப்போது இங்கே வே உள்ளே வரக்கூடிய வேறு ரெண்டு இந்தியன்ஸ் யார்? இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் இந்தியன்ஸ் வெளியே போகிறாங்க அப்படின்னா இதில் ஒரு பவுலராவது குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து ஆகணும். Because Sam Curran வெளியே போகிறார் இல்லையா? அப்போ அதை யார் கொண்டு வர போகிறா? லைக் லைக் ரீப்ளேஸ் பண்ணால் நீங்கள் ஆல்ரவுண்டர் தான் வேணும்னு நீங்கள் விஜய் சங்கருக்கு போக போகிறீங்களா? இல்லை எங்ககிட்ட பேட்டர் தாங்க வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வேறு பேட்டர் இந்த யங் பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்கள நம்பி உள்ளே எடுக்க போகிறீங்களா? யாரை உங்களுடைய பேட்டிங் லைனப்புக்கு நீங்கள் திரும்ப உள்ளே கொண்டு வர போகிறீங்க apart from Devon Conway? Bowler யார்? ஸோ பவுலர் அட்லீஸ்ட் நீங்கள் பிடிச்சிடலாம். குர்ஜப்னீத் சிங் சூப்பர்பான ஒரு பவுலர் இருக்கிறார், அவரை நீங்கள் அடித்து உள்ளே கொண்டு வந்து வச்சு செய்யலாம் நீங்கள். ஸோ அவரை மாதிரி பவுலிங் ஆப்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. பட் பேட்டிங்க்கு யார் இருக்கா? ஸோ இங்கே தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தீபக் ஹூடா நான் ஸ்டெப் அப் பண்ணுறேன், ஒரு அஜிங்கிய ரஹானே, ஒரு அம்பத்தி ராயுடு, ஒரு ராபின் உத்தப்பா, இவங்க மூணு பேருமே எப்படி அவங்களுடைய கரியரை வந்து CSK வோட வச்சு முடிக்கும்போது, ஐ மீன் அஜிங்கிய ரஹானே அங்கே போயிட்டாரு, மற்ற ரெண்டு பேர் அவங்களுடைய இதை முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு வீரர்களாகட்டும், இல்லை அஜிங்கிய ரஹானே எப்படி இங்கே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆனார், ஆர்ஆரை விட இன்னும் அட்டாக்கிங்காக இங்கே ஆடினார் அப்படின்ற மாதிரி இந்த மூணு பிளேயர்ஸும் ஒரு மிகப்பெரிய one eighty one ninety strike rate player கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுடைய கேம் ஸ்டைலை எப்படி வந்து CSK வுடைய நீடுக்கு மாற்றிக்கிட்டாங்க. இந்த டீம் என்ன காசு கொடுத்து வாங்கியிருக்கு, இந்த டீமுக்கு இப்போ இது தேவைப்படுது, அப்போ நான் இதை பண்ணுறேன், அதை தீபக் ஹூடானால பண்ண முடியுமா? அதை பண்ண முடியல அப்படின்னா தென் இன்னொரு தடவை அவர் ஆப்ஷனில் முதல்ல செல் ஆவாராங்கிறதே அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு கேள்வி ஆயிரும். CSK மேலே ஒரு ஃப்ரான்ச்சைசி உங்களை நம்பி எடுத்துருக்குது, வேறு யாரும் உங்களை பெருசாக எடுக்கலை. இவங்க கிட்ட நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுங்க, நான் யாருங்கிறத காட்டுங்க. இல்லையா பிளேயிங் லெவனை விட்டு உங்களை வெளியே உட்கார வச்சுருவாங்க CSK அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரியலைஸ் ஆகணும், ஹிட் ஆகணும், அப்புறம் தான் அது மேனேஜ்மெண்ட் வரைக்கும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த CSK அணியை ரசிகர்கள் வந்து எப்படி வந்து இன்னும் அடுத்தடுத்த இடத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறாங்க கூட சேர்ந்து அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் CSK இந்த Batting issue அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிற மாதிரி எல்லா மேட்சும் கண்டினியூ ஆகும், எங்கேயாவது ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் தப்பிப்பாங்க, மற்றபடி இது ஒரு பெரிய பிரச்சனை சொல்லி சொல்லி அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறத ஒத்துக்கிறீங்களா? நீங்களும் அதே மாதிரி நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். விடைபெறுவது உங்கள் பால். Okay bye.